நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை அருள் ஒளி இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை, நேர்காணல் மற்றும் செய்திகள்.
டிசம்பர் 11 புனித தாமசுஸ். ஸ்பெயின் நாட்டில் வாழ்ந்த அந்தோனியூஸ் லவுரன்சியா பெற்றோருக்கு கிபி 305ஆம் ஆண்டு பிறந்தார் தாமசுஸ். கிபி 354ஆம் ஆண்டு திருத்தந்தை லிபேரியூஸ் பேரரசர் இரண்டாம் கான்ஸ்டன்டைனினால் பெரேயா பகுதிக்கு வெளியேற்றப்பட தலைமை திருத்தொண்டராக இருந்த தாமசுஸ் திருச்சபையினை நிர்வகிப்பதில் முக்கிய பங்காற்றினார். திருத்தந்தை லிபேரியூஸ் இறந்த பின்பு கிபி 366ஆம் ஆண்டு திருத்தொண்டர் தாமசுஸ் புதிய திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட திருத்தந்தை லிபேரியூஸின் ஆதரவாளர்கள் ஊர்சினுஸ் என்பவரை போட்டி திருத்தந்தையாக தேர்ந்தெடுத்தார்கள். கிபி 367ஆம் ஆண்டு பேரரசன் இரண்டாம் வேலண்டினியன் திருத்தந்தை தாமசுசை அங்கீகரிக்க போட்டி திருத்தந்தை ஊர்சினுஸ் கொலோன் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
இவரது ஆட்சி காலத்தில் நிலவிய அப்பொல்லினரிய கொள்கை, மாசித்தோனியன் கொள்கை போன்ற தப்பறைகளை வன்மையாக கண்டித்த திருத்தந்தை தாமசூஸ் கிபி 368ஆம் ஆண்டு திருச்சபையில் நிலவிய குழப்பங்களையும் பூசல்களையும் சரி செய்து மக்களிடையே கத்தோலிக்க விசுவாசத்தினை கட்டி எழுப்பினார். மிலான் நகர ஆயர் ஆக்செந்தியூஸ் இறைத்தந்தையும் இயேசு கிறிஸ்துவும் ஒரே இறையியல்பு கொண்டவர்கள் இல்லை, மாறாக ஒத்த இறையியல்பு கொண்டவர்கள் என்ற ஆரியூசின் தப்பறையினை போதிக்க திருத்தந்தை தாமசூஸ் கிபி 369ஆம் ஆண்டு இவரை திருச்சபையிலிருந்து புறம்பாக்கினார். கத்தோலிக்க திருச்சபையின் பழமை வாய்ந்த வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் வரலாற்று காப்பகத்தினை அமைத்து திருச்சபையின் வரலாறு பாதுகாக்கப்படுவதற்கு ஏற்பாடு செய்த திருத்தந்தை தாமசூஸ் கிபி 384ஆம் ஆண்டு டிசம்பர் 11ஆம் நாள் விண்ணகமடைந்தார். கத்தோலிக்க திருச்சபையின் 38வது திருத்தந்தையாக பொறுப்பேற்று 14 வருடங்கள் 344 நாட்கள் திருச்சபையினை நன்கு வழிநடத்தி ஆண்டவரின் பணிகளைச் செய்த திருத்தந்தை தாமசூசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித தாமசூஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து பிரிந்து போன சகோதர சகோதரிகளுக்காக ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.
நேர்காணல், கிறிஸ்துமஸ் குடில் பற்றிய விளக்கம்.
சின்ன ராசா செல்ல ராசா உள்ளமெல்லாம் வெள்ள ராசா வாழ்வெல்லாம் வாசம் செய்தாய். அற்புதமாய் அர்ப்பணமாய் அவதாரம் கொண்டு உம்மை காணிக்கையாக்க வந்தாய். சின்ன ராசா செல்ல ராசா உள்ளமெல்லாம் வெள்ள ராசா வாழ்வெல்லாம் வாசம் செய்தாய். அற்புதமாய் அர்ப்பணமாய் அவதாரம் கொண்டு உம்மை காணிக்கையாக்க வந்தாய். நெஞ்சம் மகிழ உள்ளம் குளிர அருள் பெருக இதை நினைக்க நினைக்க சின்ன ராசா.
அன்பான வத்திக்கான் வானொலி அன்பர்களே, இன்று நேர்காணலில் கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது குடில், அதுக்கப்புறம் பெல், ஸ்டார், இப்படி நிறைய பொருட்கள் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். ஆனா இந்த பொருட்கள் ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம்னு சில பேருக்கு அதுக்கு காரணமே தெரியாது. இன்று அதன் காரணத்தை நம்மளுக்கு விலாவரியாக விளக்க தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பாளர் யமுனா அவர்கள் நம்முடன் நேர்காணலில் இணைய இருக்கிறார். வணக்கம்.
ரொம்ப நன்றி டானிகா. உங்க கூட சேர்ந்து நான் பேசுறதுல ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கேன்.
First Christmas star, December month வந்தாலே ஃபர்ஸ்ட் எல்லார் வீட்லயும் ஸ்டார் மாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் குடில், ட்ரீ அப்படி ஒன்னொன்னா வைப்பாங்க. இந்த ஸ்டார் வந்து கிறிஸ்மஸ் ஸ்டார் அப்படின்னு கிறிஸ்து பிறப்பதுக்கு பின்னாடி தான் நம்மளுக்கு கிறிஸ்மஸ் ஸ்டாருன்னு பேர் வந்தது. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்டார்னா என்ன?
கண்டிப்பா நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். ஏன்னா, இந்த ஸ்டார் எதனால எல்லார் வீட்டு வாசல்லயும் கட்டுறாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் இருக்கும். இது எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க? எதனால ஸ்டார்ட் பண்ணாங்க? அப்படின்ற ஒரு வரலாறு தெரிஞ்சா இன்னும் முழுசா வந்து நம்ம அதுல வந்து ஈடுபாடோட நம்மளால செய்ய முடியும். நம்மள பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஞானிகள் பார்த்த ஒரு விண்மீனை நினைவூட்டும் ஒரு சின்னமா தான் இந்த ஸ்டார வந்து பாக்குறாங்க. அதுதான் இந்த வரலாறு. அதை விட ஆண்டுகள்ல மிகவும் வந்து பழமையானதுதான் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி நமக்கு தெரிய ஆரம்பிச்சதுக்கு ஒரு காரணம் எப்படி வந்ததுன்னு பார்க்கும்போது, பெர்சியா, பாபிலோன், சிரியா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த வானியல் ஒரு பெரிய அறிவியல் ஒரு சாதனமா இருந்துச்சு. சோ அதனாலதான் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, விண்மீன்கள் இயக்கத்தை நுணுக்கமாக வந்து பார்த்தாங்க. ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குன்றதையும் அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஒரு நாள் பாத்தீங்கன்னா மெர்சியாவில வானியல் கண்காணிப்பு மண்டபத்துல ஒரு அசாதாரணமான ஒளி வந்து அவங்களுக்கு தோன்றுச்சு. அசாதாரண விண்மீன் அல்ல, ஒளி நிலையாக இருக்குது, பாதையை மாற்றுகிறது, மேலும் பல நாட்கள்ல ஒரு திசையை நோக்கி பயணிக்கிறது அப்படின்றதையும் அவங்க வந்து ஆராய்ச்சியில அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. அந்த காலத்துல ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கும்போது, வானில் புதிதாக தோன்றும் ஒளி ஒரு பெரிய அரசரின் பிறப்பை குறிக்கிறது அப்படின்றதையும் அவங்க வந்து இந்த ஆராய்ச்சியில
இந்த ஸ்டாருக்கும் கிறிஸ்துவத்துக்கும் கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் கிறிஸ்மஸ் ஸ்டாருன்னு பேர் வந்துச்சுன்னு சில பேருக்கு தெரியும். இதுக்கும் வரலாறுக்கும் நம்ம கிறிஸ்துவத்துக்கும் என்ன விஷயம் பொருந்தும்?
கண்டிப்பா இருக்கு. எப்படி இருக்குன்னா, இப்ப மத்தேயு நற்செய்தியில வந்து ஞானிகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிழக்கில் ஒரு விண்மீனை கண்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த வசனத்துல நம்ம ஃபுல்லா படிச்சுனாலே தெரியும் அதுக்கான அர்த்தங்கள் என்னன்னு சொல்லிட்டு. இந்த விண்மீன் வந்து வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ள உண்மை வானியல் நிகழ்வுகளோடு பொருந்தியது. இது வந்து சிலர் எப்படி சொல்றாங்கன்னா, ஒரு சூப்பர் கன்ஸ்ட்ரக்ஷன் என்று சொல்றாங்க. அது கிழக்கிலிருந்து மேற்கு திசையை நோக்கி வழிகாட்டிட்டு போகும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்றாங்க.
வீட்டுல ஸ்டார் வைக்கிற பழக்கம் எந்த காலத்திலிருந்து வந்தது?
இது எப்படி வீட்ல வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தோம்னா, 16ஆம் நூற்றாண்டுல வந்து ஜெர்மனில ஒரு கிராமத்துல ஒரு டீச்சர் வந்து அங்க இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த விண்மீன் கதையை வந்து சொல்றாரு. சொல்லும்போது அதை அர்த்தமா சொன்னாதானே குழந்தைங்களுக்கு புரியும். ஸோ அதை அவங்களுக்கு புரிய வைக்கிற விதமா வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு பேப்பர்ல வந்து ஸ்டார் செஞ்சு அவரோட வீட்டு மேல வைக்கிறாங்க. ஸோ ஒரு பேப்பர், ஒயிட் பேப்பர் வந்து இருட்டுல பார்க்கும்போது எப்படி வந்து ஜொலிக்கும் இல்லையா? ஸோ அந்த மாரி ஜொலிக்கிறதுனால மத்தவங்க என்ன பார்த்து ரொம்ப ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்னடா அந்த வீட்டுல மட்டும் ஒரு ஒளி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்தது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஓகே இது வந்து கிறிஸ்மஸ்க்கான அடையாளமா பார்த்து எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்த வருஷத்துல இருந்து அவங்களும் இதே மாதிரி ஸ்டார்ஸ் எல்லாம் செஞ்சு அவங்கவுங்க வீட்டு கூரை மேல வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்டார் எப்படி வந்து வீடுகளை வந்து தொங்க விட்டதுக்கான ஒரு காரணம்.
கிறிஸ்மஸ் ஸ்டார் போல நம்மளும் நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ஒளியா இருக்கணும்னு சொல்ல வரீங்க. அடுத்து கிறிஸ்மஸ் பெல் அப்படின்னு சொன்னாலே ஒலி. நம்ம கிறிஸ்டின்ல கரெக்டா கிறிஸ்மஸ் அன்னைக்கு 12 மணிக்கு பெல் அடிச்சு கிறிஸ்து பிறப்ப நம்மளுக்கு அறிவிப்பாங்க. இந்த பெல்லோட வரலாறு என்ன? இந்த பெல் எப்படி கிறிஸ்துவத்துக்குள்ள நுழைஞ்சுது?
கண்டிப்பா இதுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கத்தான் செய்யுது. எல்லாம் நம்ம குடில்ல வைக்கிற அந்த ட்ரீல கட்டுற எல்லாத்துக்குமே ஒரு அர்த்தங்கள் இருக்கதான் செய்யுது. இப்போ ஏன்னா இந்த மணி வந்து எப்படி வந்து நமக்கு ஒரு வரலாறா வந்துச்சுன்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து மணி வந்து ஒரு பாதுகாப்பு சின்னமா வந்து எல்லாரும் பார்த்தாங்க. இப்போ பண்டைய யூத காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அந்த சமுதாயத்துல இருக்கிறவங்க அந்த ஊர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த காட்டு மிராண்டி, திருடர்கள் இப்படிலாம் வரும்பொழுது அவங்க வந்து ஜாக்கிரதையா இருக்கிறதுக்கு அந்த மணி ஓசையை எழுப்பி எல்லாருக்கும் அலர்ட் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி யாரோ வராங்க, ஒரு காட்டு மிருகம் வருது, இந்த மாதிரி திருடங்க வராங்க, அதனால நீங்க அலர்ட்டா இருங்கன்னு சொல்லிட்டு அந்த பெல் சவுண்ட் அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ இந்த பெல் சவுண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அறிக்கை மாதிரி அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க. ரோமர்கள் அதை மாற்றி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து பயப்படுறதுக்கான ஒரு சின்னமா இருக்கக்கூடாது, இது வந்து ஒரு சமாதானத்தின் சின்னமா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது ஒரு சமாதானத்தின் சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க. இது வந்து 4ஆம் நூற்றாண்டுல இரவு நேர திருப்பலி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு தெரியணும்ல. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பெல் சவுண்டை வந்து அவங்க ஒரு சிம்பிளா வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுக்காக தான் நம்ம கோயிலெல்லாம் பாத்தீங்கன்னா, கடவுள் வந்து 12 மணிக்கு எப்படி நம்மலாம் பர்த்டேக்கு கேக் வெட்டுவோமோ அந்த மாதிரி இப்போ சர்ச்ல எல்லாம் பாத்தீங்கன்னா 12 o'clock கரெக்டா வந்து மணி ஓசை எழுப்பி உன்னதங்களிலே நம்ம பாட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு சமாதானத்தின் சின்னமாகவோ, இது ஒரு அறிக்கையின் சின்னமாகவோ நமக்கு வந்து இந்த பெல் சவுண்ட் வந்து நமக்கு இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறும் இருக்கு அப்படின்றது தான் உண்மை. இது வெறும் கதை மட்டும் கிடையாது, இதுக்கு பின்னாடி ஒரு வரலாறும் இருக்கு. இப்போ 1400கள் நம்ம பார்த்தோம்னா, இந்த ஐரோப்பிய கிராமத்துல ரொம்ப பனி இந்த மாதிரி சூழ்நிலையில மக்கள் என்ன பண்ணுவாங்க, வீடுகளை வந்து இருப்பாங்க, யாரும் வெளியெல்லாம் போக மாட்டாங்க, அவங்க வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. அப்ப இந்த சமயத்துல சர்ச்ல நம்மளுடைய ஃபாதர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கிறிஸ்து பிறந்துட்டாரு அப்படின்ற ஒரு நற்செய்தி அவங்களுக்கு போதிக்கும் வண்ணமா இந்த பெல் சவுண்ட் அடிச்சு கிறிஸ்து நமக்கு பிறந்திருக்காரு அப்படின்ற அறிக்கையை இந்த மணி மூலியமா, ஓசை மூலியமா நமக்கு சொன்னாங்க. அந்த ஒளி பனிக்குள் ஒரு ஒளி போல மக்களின் மனதை தூக்கியது. அன்று முதல் அந்த கிராமத்துல கிறிஸ்துமஸ் மணி ஒரு மரபாக நிலை பெற்றது. இதான் ஒரு வரலாறு பெல்லுக்கு பின்னாடி. இந்த மணி நமக்கு என்ன அர்த்தத்தை சொல்லுதுன்னா, உங்க வார்த்தைகள் மகிழ்ச்சி ஒலிக்கட்டும். அதாவது உங்களோட வார்த்தைகளை இங்க சொல்ற அந்த சவுண்ட் வந்து மத்தவங்களுக்கு வந்து என்ன சொல்றது, கஷ்டமா இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஒரு சவுண்ட், நம்ம அந்த வார்த்தை சொல்லும்போது ஒரு சவுண்ட் வரும் இல்லையா, அந்த சவுண்ட் வந்து உங்களுடைய மத்தவங்களுக்கு அது வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும், கஷ்டத்தை கொடுக்க கூடாது. இப்ப நம்ம வார்த்தையில சொல்லும்போது சிலர்லாம் சவுண்டா பேசுவாங்க. அந்த சவுண்ட் வந்து எப்படின்னா மத்தவங்களுக்கு பயத்தை கூட ஏற்படுத்தும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது, சந்தோஷமா இருக்கணும், அமைதியை தரக்கூடிய ஒரு சவுண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களை சந்திக்கும் ஒவ்வொரு மனதில் அமைதி பெறட்டும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளை சந்திக்கிற யாரா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில அமைதியும் சமாதானமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிதான் இந்த மணி வந்து ஒரு ஆழமான நம்பிக்கையை நமக்கு கொடுக்குது.
நேயர்களே, இன்று நேர்காணலில் கிறிஸ்துமஸ் பெல் மற்றும் கிறிஸ்துமஸ் ஸ்டார் பற்றி மிக தெளிவாக விளக்கிய திருமதி யமுனா அவர்களுக்கு நன்றி. அடுத்த வாரம் இதே நேர்காணலில் கிறிஸ்துமஸ் மரம் மற்றும் கிறிஸ்துமஸ் மகுடம் பற்றி அதற்கு என்ன அர்த்தம் என்று அடுத்த வாரம் நேர்காணலில் காண்போம். இத்துடன் நேர்காணல் முடிகிறது. நன்றி, வணக்கம்.
பூமலர்கள் பாலன் பாதம் சூடும், பனி விழும் இரவில் இயற்கை பாடும். பூமலர்கள் பாலன் பாதம் சூடும், பனி விழும் இரவில் இயற்கை பாடும். மனமெனும் தொழுவத்தில் வசந்தமாய் உதித்தவா, விண்மீன்கள் போற்றிடும் நட்சத்திர நாயகா. ஞானிகள் தேடியே வந்திடுவர், உன்னத காணிக்கை தந்திடுவர். வானவர் வாழ்த்திட விண்ணவர் போற்றிட காணிக்கையானவா. சின்ன ரச செல்ல ரசா, உள்ளமெல்லாம் வெள்ள ரோசா, வாழ்வெல்லாம் வாசம் செய்தாய். அற்புதமாய் அர்ப்பணமாய் அவதாரம் கொண்டு உம்மை காணிக்கையாக்க வந்தாய். சின்ன ராசா செல்ல ராசா, உள்ளமெல்லாம் வெள்ள ரோசா, வாழ்வெல்லாம் வாசம் செய்தாய்.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தவை வத்திக்கான் வானொலி வழங்கிய இன்றைய புனிதர் மற்றும் கிறிஸ்துமஸ் குடில் குறித்த நேர்காணல்.
செய்திகள். அன்னை மரியாவின் மகிழ்ச்சி என்பது கடந்த காலத்துடன் கட்டுப்படுத்தப்படவில்லை, அது அவருடைய வாழ்நாள் முழுவதும் தொடர்கிறது என்றும், குவாதலூப்பில் நாம் கடவுளால் அன்பு கூறப்படுகிறோம் என்பதை அறிந்து கொள்ளும் மகிழ்ச்சியை அன்னை எழுப்புகிறார் என்றும் தெரிவித்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 12 வெள்ளியன்று வத்திக்கானின் புனித பேதுரு பெருங்கோவிலில் சிறப்பிக்கப்பட்ட குவாதலூப் அன்னை மரியாவின் விழா திருப்பலியில் வழங்கிய மறைவுரையில் இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. மரியாவின் தாய்மை நாம் கடவுளின் குழந்தைகள் என்பதை கற்பிக்கிறது என்றும், வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் போது நாம் அவரிடம் திரும்பி, அம்மா, நாங்கள் எப்படி உங்கள் இதயம் விரும்பும் குழந்தைகளாக இருக்க முடியும் என்று கேட்கும்போது அவர் அன்பாக அவர் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள் என்று பதிலளிக்கிறார் என்றும் உரைத்தார். நம்மை வழிநடத்தவும், நாடுகள் பிரிவினையையும் வெறுப்பையும் வெல்ல உதவவும், இளைஞர்கள் கிறிஸ்துவுக்கு உண்மையாக இருக்க ஊக்குவிக்கவும் மரியாவிடம் வேண்டுவோம் என்று கூறிய திருத்தந்தை, திரு அவையிலிருந்து விலகிச் சென்றவர்களை அவர் மீண்டும் அழைத்து குடும்பங்களை வலுப்படுத்தட்டும் என்றும், இதனால் இல்லங்கள் விசுவாசத்தின் பள்ளிகளாக மாறக்கூடும் என்றும் மொழிந்தார். நற்செய்தியை தன் இதயத்தில் வைத்திருந்த மரியாவும் அதையே செய்ய நமக்கு உதவுவாராக என்றும், நற்செய்தி எங்கு சென்றடைகிறதோ அங்கு அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு நலமடைகின்றன என்ற நம்பிக்கையுடன் வாழ்வோம் என்றும் கூறினார் திருத்தந்தை. நம்மை பாதுகாக்கவும் கிறிஸ்துவில் ஒன்றித்திருக்கவும் அவருடைய பரிந்துரையை நாம் கேட்போம் என்றும், கிறிஸ்து நமக்காக தயாரித்த நிலைவாழ்வை நோக்கி புனித பேதுருவின் துணையில் நம் அனைவரையும் அவர் வழிநடத்துவாராக என்றும் கூறி தனது மறைவுரையை நிறைவு செய்தார் திருத்தந்தை. மனிதரின் மாண்புக்கு மரியாதை அளியுங்கள் என்றும், பாதுகாப்பு நடவடிக்கைகள் இந்த அடிப்படை பரிமாணத்தை ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது, மேலும் ஒவ்வொரு தனிநபரின் மாண்பையும் உரிமைகளையும் மதிக்க தவறக்கூடாது என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 12 வெள்ளியன்று திருப்பீடத்தில் அரசின் தகவல் பாதுகாப்பு அமைப்பின் உறுப்பினர்களுக்கு வழங்கிய உரையின் போது இவ்வாறு தெரிவித்த திருத்தந்தை, இத்தாலியின் உளவுத்துறை சேவைகளின் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் தொழில்முறை திறனை வலுவான நெறிமுறை கொள்கைகளுடன் இணைக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். திருத்தந்தை தனது உரையில் மனித மாண்பு, தகவல் தொடர்பு அறநெறிகள் ஆகிய இரண்டு தலைப்புகளின் கீழ் தனது சிந்தனைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். கடினமான சூழ்நிலைகளில் பொது நன்மைக்காக மற்ற அனைத்தையும் ஒதுக்கி வைக்க வேண்டியிருக்கும் போது இந்த அறநெறிமுறை கோரிக்கையை மறந்துவிடும் ஆபத்து உள்ளது என்றும், மேலும் சமநிலையை கண்டறிவது எப்போதும் எளிதானது அல்ல என்றும் அவர்களுக்கு எடுத்துக்காட்டினார். அண்மைய பத்தாண்டுகளில் தகவல் தொடர்பு உலகம் கணிசமாக மாறிவிட்டது என்று தெரிவித்த திருத்தந்தை, இன்று எண்மமுறை புரட்சி நம் வாழ்வின் ஒரு பகுதியாக அமைந்துவிட்டது என்றும், மேலும் நாம் தகவல்களை பரிமாறிக்கொள்வதும் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதும் இதில் அடங்கும் என்றும் விளக்கினார். மேலும் புதிய மற்றும் எப்போதும் மேம்பட்ட தொழில்நுட்பங்களின் வருகை அதிக சாத்தியக்கூறுகளை வழங்குகிறது, ஆனால் அதே வேளையில் நம்மை தொடர்ச்சியான ஆபத்துகளுக்கும் ஆளாக்குகிறது என்றும் எச்சரித்தார் திருத்தந்தை.
அரசியல்வாதிகள், பத்திரிகையாளர்கள் அல்லது குடிமை சமூகத்தில் உள்ள பிற குழுக்களை அவமதிக்கவோ, தவறாக கையாளவோ, அச்சுறுத்தவோ அல்லது இழிவுபடுத்தவோ ரகசிய தகவல்கள் பயன்படுத்தப்படாமல் இருப்பதை நாம் கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டும். இது திரு அவை துறைக்கும் பொருந்தும் என்றும் குறிப்பிட்டார் திருத்தந்தை. கலை, அறிவியல், பல்கலைக்கழகங்கள் மற்றும் கலாச்சார வாழ்வில் கிறிஸ்தவம் அளித்த பங்களிப்புகளை குறிப்பிட்டு ஐரோப்பா தனது கிறிஸ்தவ பாரம்பரியத்தை ஒரு வரலாற்று உண்மையாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று கூறினார் திருத்தந்தை 14ஆம் லியோ. டிசம்பர் 10 இப்புதனன்று ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் ஐரோப்பிய பழமை மற்றும் சீர்திருத்தவாதிகள் குழு ஒன்றை திருப்பீடத்தில் சந்தித்த போது இவ்வாறு கூறினார் திருத்தந்தை. ஐரோப்பாவின் அடையாளம் என்பது அதன் யூத கிறிஸ்தவ தோற்றுவாயிலிருந்து பிரிக்க முடியாதது என்று கூறிய திருத்தந்தை, இந்த மரபுதான் இக்கண்டத்தின் தார்மீக கோட்பாடுகளுக்கும் வறுமை, புறக்கணிப்பு, காலநிலை சிக்கல்கள் மற்றும் வன்முறை போன்ற சவால்களை சமாளிக்கும் அதன் திறனுக்கும் அடிப்படையாக இருக்கிறது என்றும் வலியுறுத்தினார். மாநில வழக்குரைஞர் மன்றங்களில் 30 விழுக்காட்டு இடங்களை பெண்களுக்காக ஒதுக்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை இந்திய தல திருஅவை தலைவர்கள் பாராட்டி வரவேற்றுள்ளனர் என்று யூகான் செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. டிசம்பர் 8 திங்களன்று தலைமை நீதிபதி சூரியகாந்த் தலைமையில் நடைபெற்ற அமர்வு பெண்கள் குறைவாக உள்ள சட்ட அமைப்புகளில் பாலின பாகுபாட்டை எதிர்கொள்வதை நோக்கமாக கொண்டிருந்தது என்றும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கின்றது. நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 441 வழக்குரைஞர் மன்றங்களின் உறுப்பினர்களில் வெறும் 9 பேர் மட்டுமே பெண்கள் என்றும் 11 மாநில வழக்குரைஞர் மன்றங்களில் ஒரு பெண் கூட இல்லை என்றும் சுட்டிக்காட்டும் மனுக்கள் மீது நீதிமன்றம் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. வணக்கம்.
இதுவரையும் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.